நம்ம கிட்ட கார்டு இருந்தா எடுத்துக்கிடுவானுங்க, ரூவா இருந்தா புடிங்கிடுவானுங்க. படிப்பு மட்டும் நோ, நம்ம சொத்து எடுக்கவே முடியாது. அன்பார்ச்சுனேட், +2 வரைக்கும் தான் படிங்கடா. எண்ணம் போல் வாழ்க்கை. உங்களுடைய எண்ணத்தை படிப்புல வைங்க, அந்த படிப்பு தான் நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கை.
நல்லா நினைச்சுக்குங்க, உங்களை நேசிக்கிறவங்க உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேர். உங்களை நேசிக்கிறவங்களை நீங்க இழந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற பெரிய இழப்பு அது. உங்களை நேசிக்கிறவங்களை இழக்காதீங்க. ஒரு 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 காலம் தாண்டதுக்கு அப்புறம் சிலருடைய மனசு கல்லாயிரும்பா.